உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இந்த காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி, பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி, அனைத்து நவகிரகங்களையும் வணங்கி, மானசீகமான குருக்களின் ஆசீர்வாதங்களுடன் இந்த குரோதி ஆண்டு முதல் திருமணம் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். திருமண பொருத்தங்கள், திருமண நிச்சயங்கள். திருமணத்தை பொறுத்தவரையிலும் திருமண வகைகளை பார்த்தோம். அடுத்தபடியாக திருமண பொருத்தங்கள். திருமண பொருத்தங்களை பொறுத்த வரை திருமணம் பொருத்தம் பார்க்காமலேயே திருமணம் செய்தவர்கள் நன்றாக இல்லையா? திருமணம் பொருத்தம் அவசியமா? கடைசியில் திருமண பொருத்தம் ஜோதிடரை ஒரு கருவியாக கூறிக்கொள்வதில் நேயர்கள் அதிகம். இதில் ஒரு சூட்சமம் இந்த ஜோதிட பொருத்தம். திருமணம் செய்து கொண்டு பிள்ளையை பெற்றுக்கொள்ளலாமா? பிள்ளையை பெற்றுக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாமா? திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படவில்லை, படிக்கும் இடத்திலேயும் வேலை பார்க்கும் இடத்தில் நிச்சயிக்கப்படுகிறதா என கேள்வி அனைவர் மனதிலும் எழுந்து கொண்டு உள்ளோம். எனவே திருமண பொருத்தங்கள் அவசியமா அவசியமில்லையா என ஒரு வினா அனைவர் மனதிலும் எழும். ஆகவே இந்த ஒரு 19ஆம் நூற்றாண்டு முடிந்த 20ஆம் நூற்றாண்டில் அநேக இளம் வயதினர்களுக்கும் இதை பொறுத்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவது மிக்க மகிழ்ச்சி. ஜோதிடம் என்பது கொரோனா பீரியடிற்கு அடுத்து இந்த நவீன தொழில்நுட்பம் கல்விக்கு உதவியதோ இல்லையோ, ஜோதிடர்களுக்கு மிகவும் உபயோகமாக எங்கு திரும்பிலும் ஜோதிட பகுதிகளை கண்டு கொண்டு உள்ளோம். எனவே இளம் பிராய மக்களிடம் விழிப்புணர்ச்சி ஜோதிடத்தில் ஏற்பட்டுள்ளதா இல்லை பொழுதுபோக்குக்காக திருமண பொருத்தங்களா என ஒரு சந்தேகம் அனைவர் மனிதர்கள். எனவே இதை பற்றி சிறிது இங்கு ஆய்வு செய்வோம். திருமண பொருத்தம் அவசியமா அவசியம் இல்லையா? திருமண பொருத்தம் பார்க்காமலேயே திருமணம் செய்தவர்கள் நன்றாக இல்லையா என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எழும். எனவே திருமண பொருத்தம் அவசியம் அவசியமில்லை என இரண்டு வேறுபாடான கருத்துக்களும் உள்ளன. எனவே இருந்த போதிலும் ஜோதிடத்தின் ஒரு பகுதியாக திருமண பொருத்தத்தை பற்றி இது சிறிது ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டு பார்ப்போம். எனவே திருமண பொருத்தங்கள் பலவித பொருத்தங்கள் 10 பொருத்தங்களுக்கு மேல் உள்ளன. அது இல்லாமல் 3 பொருத்தங்கள், தசவித பொருத்தங்கள், செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம் என பல வந்து கொண்டு உள்ளதை அனைவரும் அறிந்தது. எனவே இதில் முக்கியமானது ரச்சு பொருத்தம், அடுத்தது கணப்பொருத்தம். எனவே 12 ராசிகளில் அனைவரும் அறிந்தது. அனைவரும் 12 ராசிகளில் அதனுடைய ராசி கட்டங்களுடைய உடைய நவகிரகங்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளன. அதில் இந்த 27 நட்சத்திரங்களும் வலம் வந்து கொண்டுள்ளன. இந்த வானவெளி பிரபஞ்சத்தில் 9 கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் 9 நவகிரகங்களுக்கும் 27 நட்சத்திரங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதே சமயத்தில் மேசம் ஆரம்பித்து மீனம் வரை 12 ராசி இல்லங்களுக்கும் இந்த 9 கோள்களையும் பிரித்து கொடுத்து அதில் வலம் வரும் சஞ்சாரம் செய்யும் 27 நட்சத்திரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது என்பது அனைவரும் அறிந்தது. இதில் திருமண பொருத்தத்திற்கு முக்கியமாக எடுத்துக்கொள்வது தோஷ ஜாதகங்கள் இல்லாமல் இந்த பொருத்தங்களில் முக்கியம் கொடுப்பது ஒரு ரட்ச பொருத்தமாகும். ஏக ரட்ச பொருத்தம் பொருந்தாது என அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பாதரட்சம் தொடையச்சு தொடையச்சு பொருந்தாது, உதரச்சு உதரச்சு பொருந்தாது, கண்டரச்சு கண்டரச்சு பொருந்தாது. மேலும் சிரசு ரச்சு என்று ஒரு ரச்சு உள்ளது. அதை பின் பகுதியில் பார்ப்போம். தொடை ரச்சு தனம், பொருளாதாரம், இடைஞ்சல்கள். உதர பொருத்தம் புத்திர தோஷம் காண்பிக்கும். கண்டதோஷம் கழுத்து மாங்கல்யம் பெண்ணுக்கு காமிக்கும். சிரசு ஆண்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தும். பாதரட்சி பிரயாணத்தினால் தீங்கு ஏற்படும். எனவே இதில் ஏகரட்சி பொருத்தம் பொருந்தாது என்பது அனைவரும் அறிந்தது. பாதரட்சி, தொடைரட்சி, உதரட்சி, கண்டரட்சி இது இல்லாமல் சிரசு ரட்சி என தனியாக ஒரு ரட்சி செவ்வாய்க்கு உள்ளது. இது செவ்வாய் தோஷமாக எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் பார்க்கலாம். மேற்கொண்டு இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரம், அவிட்டம். இவைகள் ஒன்றுக்கு ஒன்று வேதையாகும். வேதை பொருத்தம் என்ற ஒரு பொருத்தத்தில் செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இவை மூன்றும் ஒன்றுக்கு ஒன்று வேதை. வேதை பொருத்தத்தினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் என்னவென்றால் கணவன் மனைவி வாழ்நாளில் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய பாக்கியம் ஏற்படும். அவரவர் அனுபவத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். இது 100க்கு 100 ஒரு சரியாக இருக்கும் என்பது எனது பட்டறிவில் பட்ட ஒரு அபிப்பிராயமாகும். எனது அனுபவத்தில் நான் இது பண்ணுறது அறிந்த முக்கியமான விஷயமாகும். மேலும் மனுஷகணம் மனுஷகணம் கணப்பொருத்தத்தில் மனுஷகணம் மனுஷகணமும் தேவகணம் தேவகணமும் பொருந்தும். ஏக ராட்சசகணம் ராட்சசகணமும் பொருத்தலாம். ஆனாலும் அவர்களுடைய ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கும். எனவே மனுஷகணம் ராட்சசகணம் தேவகணம் ராட்சசகணம் பெண்கணம் என்று பார்ப்பது அனைவரும் அறிந்தது. எனவே ராட்சச கணம் ஒன்றுக்குத்தான் இந்த ஏக கணம் இல்லாமல் வேறு கணங்களுடன் பொருத்தம் செய்வதில் மிகவும் சிரமங்கள் உள்ளது. விரிவாக பார்ப்போம். வளரும் தொடரும். மீண்டும் இந்த திருமண பொருத்தத்தை பார்த்து தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடரும்.